இந்த கிச்சன் செல்ஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தோம். அதை பிரிக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி சுடு தண்ணி ரொம்ப சூடாக அந்த ஸ்டிக்கர் மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா பிரிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு சூடாக சுட சுட தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி பிரித்து பார்த்தேங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக அந்த டிப்ஸ் வந்து ஒர்க் ஆனுச்சு. நம்மளை வந்து முழுசாக எந்த வேலையும் இவர் செய்யவே விட மாட்டாருங்க. எனக்கு தாண்டி எல்லாமே தெரியும், உனக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லுவார். ஒரு சில விஷயத்தில் இல்லை நான் ஆர்கியூமெண்ட் பண்ணலைன்னா என்னோட வேலையை போட்டது போட்ட மாதிரி நின்றுடும். ஆமாங்க உனக்கு தாங்க எல்லாமே தெரியும், நீயே செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லிட்டேன்னா நான் நினச்ச வேலையெல்லாம் ஈஸியாக அவரே முடிச்சு கொடுத்துருவாரு. ஒரு சில இடத்துல நம்மளோட ஈகோ கொஞ்சம் விட்டு கொடுத்து தாங்க ஆகணும். அதுவும் நம்மளுடைய கணவர்கிட்ட நம்ம கொஞ்சம் ஈகோ பார்க்காம இருந்துட்டோம்னா நம்மளோட வேலையெல்லாம் சூப்பராக நடக்கும். இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்கள் கிச்சனில் சூப்பராக எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நான் பெற்ற ரெண்டு பிள்ளைங்கிட்டையும் உங்களுக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தோசை தான் சொல்லுவாங்க.
அதனால் சாய்ஸ் கேட்குறதே இல்லைங்க. சரின்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோசையை சுட்டு கொடுத்துட்டேன். கூட தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணியிருந்தேன்.